கோயில் மாதிரி காட்சி அளிக்கிற இந்த மண்டபம் வந்து இருபது படிகளை கொண்ட ஒரு பதினாறு கால் மண்டபம்ங்க. அதுக்கு பின்னாடி தேர் நிறுத்துவதற்கான இடம். இந்த தேர் மண்டபத்துக்கு பின்னாடி இருக்கிற தெரு வழியாக போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் வந்துருங்க. இப்பகுதியில் ஆலமரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் ஆலங்காடு என்று முன்பு அழைக்கப்பட்டது. பின்னர் Tiruvalangadu என்று மாறியது. கோயிலோட குளம் முக்தி தீர்த்தம் ரொம்ப பெரிய குளங்க. இந்த கோயிலுக்கு ஏற்கனவே இரண்டு முறை வந்திருக்கேங்க. அந்த டைமில் எடுத்த சில வீடியோ கிளிப்ஸும் இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணியிருக்கேங்க. மூத்த திருப்பதிக்கம் யார் பாடியது, யார் எழுதியது, Tamil இசையின் தாய் என போற்றப்பட்டவர் யார், Tiruvalangadu சிறப்புகள் என்னென்ன என்பதையெல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் பார்க்கலாங்க. சென்னையிலேருந்து Tiruvalangadu வந்து அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. போன வீடியோவில் திருவள்ளூரில் இருக்கிற வைத்திய வீரராகவ பெருமாள் கோயில் பார்த்தோம்லங்க. அந்த கோயிலேருந்து இந்த கோயில் வந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர். அரக்கோணத்துலேருந்து பக்கத்தில் தாங்க, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். கோயிலோட லொக்கேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயிலுங்க. நம்ம நேராக வந்து கோயிலுக்கு போகாமல் கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற இந்த குளத்துக்கிட்ட வந்திருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குளத்துக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு ஒரு கோயில் இருக்குங்க. திருக்கழுக்குன்றம் திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் வீடியோவில் அம்மனை ஏன் முதல் பார்க்கணும் அப்படின்னு மூணு காரணங்கள் சொன்னான்லங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலை வந்து முதல்ல தரிசனம் பண்ணுவதற்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. அந்த காரணம் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறுலேயே அடங்கியிருக்குங்க. Thonadai Nadu Padal Petra Sthalangalல மிகவும் சிறப்பான ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் ஒன்றுங்க. இந்த ஸ்தல புராணம் வந்து முன்பே உங்களுக்கு தெரிந்திருக்க கூடுமுங்க. ஆனால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதால் கோயிலில் காணப்படும் ஸ்தல புராணத்திலும் இணையத்தில் இத்தலத்தை பற்றி கூறியுள்ள ஸ்தல புராணத்திலும் ஒரு சில முக்கிய கதாபாத்திரங்கள் விடுபட்டுள்ளன. அதையும் சேர்த்து சுருக்கமாக நாம் பார்ப்போங்க. மார்க்கண்டேய புராணத்தின்படி சும்பா மற்றும் நிசும்பா அசூர சகோதரர்கள் பிரம்மரை நோக்கி தவம் இருந்தனர். இவர்களுடைய தவத்தால் மகிழ்ந்த பிரம்மர் வந்து இவர்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, எந்த ஒரு விலங்காலேயோ பறவையாலேயோ ஆண்களாலேயோ தங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றனர். இந்த வரத்தை பெற்ற அசுரர்கள் மூ உலகையும் கைப்பற்றி எல்லோரையும் கொடுமைப்படுத்தினார்கள். தேவர்களும் முனிவர்களும் சக்தியிடம் வந்து முறையிட்டனர். தேவி கௌசிகியாக அவதாரம் எடுத்தாள். சும்பன் மற்றும் நிசும்பனோட சீடர்களான சண்டா மற்றும் முண்டா கௌஷிகியின் அழகை பற்றி தெரிவித்தார்கள். கோயிலுக்கு முன்னாடி இங்கே ஒரு பதினாறு கால் மண்டபம் பார்க்கலாங்க. கௌஷிகி தேவி தன்னை போரில் வெல்பவர்கள் மட்டுமே திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கூறவே சும்பன் மற்றும் நிசும்பன் முதலில் தன் வீரர்களை அனுப்பினார்கள். கௌஷிகி தேவி வீரர்களை வெல்லவே இது மிகப்பெரிய போராக மாறியது. பின்னர் சண்டா மற்றும் முண்டா பெரிய படையுடன் கௌஷிகி தேவியுடன் போரிட்டனர். தேவி மகா காளியாக மாறி சண்டா மற்றும் முண்டாவை வதம் செய்தார். இந்த நிகழ்வால் சாமுண்டேஸ்வரி என்று அழைக்கப்பட்டாள். இதை கேள்விப்பட்ட சும்பன் மற்றும் நிசும்பன் இரத்த பீஜன் என்ற அசுரனையும் சேர்த்து கொண்டு போரில் இறங்கினர். இரத்த பீஜன் அசுரனோட வரம் என்னவென்றால், தான் சிந்தும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலும் மற்றொரு இரத்த பீஜன் உருவாவான். போர் கடுமையானதால் கௌஷிகி தேவியுடன் சப்த கன்னிகளும் இணைந்தனர். மற்றொரு புராணத்தின்படி துர்கையும் இணைந்து போரிட்டாள். உக்கிரமாக உருவெடுத்த காளி தேவி இரத்த பீஜனை கொன்று அவன் இரத்தம் கீழே சிந்தாதவாறு கபாலத்தில் பிடித்து குடித்துவிட்டாள். பின்னர் அனைத்து சக்திகளும் ஒன்று இணைந்து சும்பன் மற்றும் நிசும்பனை வதம் செய்தனர். அசூர இரத்தத்தை குடித்ததால் காளி மிகவும் உக்கிரமாக காணப்பட்டாள். அதை கண்டு அஞ்சிய தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நாடினார். சிவபெருமான் ஆலங்காட்டிற்கு வந்தவுடன் காளி தேவி சிவபெருமானிடம் தன்னிடம் போர் புரியும்படி கூறினார். தேவர்களும் முனிவர்களும் இந்த நிகழ்வை தடுத்து இதற்கு பதிலாக நடன போட்டி ஏற்பாடு செய்தனர். மூஞ்சிகேச முனிவர் மற்றும் கார்கோடகர் முன்னணியில் நடன போட்டி தொடங்கியது. சிவபெருமான் பதினேழு வகையான நடனம் ஆடினார். காளி தேவியும் அதே போல சிறப்பாக ஆடினார். இதற்கு ஒரு முடிவு எட்ட சிவபெருமான் திருவிளையாடலை ஆரம்பித்தார். இரண்டாம் நிலை கோபுரத்துக்குள்ளே வந்தவுடனே முதல்ல வண்டார்குழலி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. சிவபெருமான் வலது காதணியில் இருந்த குண்டலத்தை கீழே தவறவிட்டு தனது இடது கால் பாதத்தால் அந்த குண்டலத்தை எடுத்து தனது திருச்செவியில் அணிந்து கொண்டார். இந்த நடனத்தின் பேர் ஊர்தவ தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. தோல்வியை ஒப்புக்கொண்ட காளி தேவியிடம் என்னை தவிர உமக்கு சமமானவர் யாவரும் இல்லை என்று கூறி, என்னை வழிபட வரும் பக்தர்கள் முதலில் உன்னை வழிபட்டு பின்னர் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் பெறுவர் என்று கூறினார். முதல் தாண்டவ ஸ்தலம். நடராஜ பெருமான் நித்தமும் நடனம் ஆடும் பஞ்ச சபைகளில் இந்த ஸ்தலம் ரத்தின சபை. திருநாவுக்கரசர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலம் நம்பர் பதினஞ்சு. மூலவர் வட அரணேஸ்வரர், தாயார் வண்டார் குழலி. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இஸ்தலமும் ஒன்றுங்க. காளி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தாம் அல்லது ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்பே இருந்த இந்த கோயிலை பன்னெண்டாம் நூற்றாண்டில் சோழர்கள் வந்து புதுப்பித்தார்கள். அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் மற்றும் செக்கிலார் ஆகியோராலும் பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. மூத்த திருப்பதிகம், அதாவது Tiruvalangadu மூத்த திருப்பதிகம் என்று அழைக்கப்படும் பாடலை இயற்றியவரை பற்றி பார்க்கலாங்க. வன்னியர்களின் தலைவனான தனதத்தன் அவரது துணைவியார் தர்மவதிக்கும் பிறந்தவர்தான் புனிதவதியார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட புனிதவதியாரை பரமதத்தர் என்ற வணிகருக்கு மணம் முடித்து வைத்தனர். மாங்கனி வியாபாரி ஒருவர் தன் வீட்டில் காய்த்த இரண்டு மாங்கனிகளை பரமதத்தன் தனது கடையில் இருந்தபோது கொடுத்தார். அக்கனிகளை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் பரமதத்தர். சிவபெருமான் சிவனடியார் உருவத்தில் வந்து உணவு கேட்க உணவுடன் அக்கனியும் சேர்த்து தானமாக கொடுத்தார் புனிதவதியார். பின்னர் மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த பரமதத்தருக்கு பல வகை உணவுடன் மீதமுள்ள அந்த மாங்கனியையும் வைத்தார். மாங்கனி சுவை நன்றாக இருக்கவே மீதமுள்ள ஒரு பழத்தையும் கேட்டார் பரமதத்தர். செய்வதறியாது திகைத்த புனிதவதியாருக்கு மேலிருந்து ஒரு மாங்கனி தோன்றி தன் கையில் வந்தது. அதை கணவருக்கு பரிமாறினார் புனிதவதியார். முதலில் வைத்த மாங்கனியை விட இந்த கனி சுவையாக இருக்கவே பரமதத்தருக்கு சந்தேகம் எழுந்தது. இது எப்படி என்று பரமதத்தர் கேட்கவே நடந்த உண்மையை கூறினார் புனிதவதியார். பரமதத்தர் அதை நம்பாமல் தன் கண்முன்னே சிவபெருமானிடம் வேண்டி ஒரு கனியை வர வைக்கும்படி கூறினார். புனிதவதியார் மீண்டும் சிவபெருமானை வேண்டி ஒரு கனியை பெற்றார். இதை கண்டு வியந்த பரமதத்தர் மறுநாள் வியாபாரத்துக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று வீடு திரும்பவே இல்லை. பரமதத்தர் பாண்டிய நாட்டிற்கு சென்று வேறொரு திருமணம் முடித்து அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரிட்டார். பல காலங்கள் கழித்து உண்மையறிந்த புனிதவதியார் பரமதத்தரை காண பாண்டிய நாடு சென்றார். தெய்வீக அம்சங்களுடைய புனிதவதியாருடன் வாழ இயலாது என்று இந்த முடிவு எடுத்ததாக பரமதத்தர் கூறினார். மனமுடைந்த புனிதவதியார் சிவபெருமானிடம் வேண்டி தன் உருவத்தை எலும்பும் தோலுமாக விகாரமாக மாற்றும்படி வேண்டினார். சிவபெருமான் அம்மையாரின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரை அவ்வாறே மாற்றினார். புனிதவதி தாயார் காரைக்காலில் பிறந்ததால் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்பட்டார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் நமக்கு அமர்ந்த நிலையில் காட்சி தராங்க. காரணம் என்னன்னா, கணவனை பிரிந்த காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி திருவிருட்டை மணிமாலை பாடியபடியே சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலையை அடைந்தார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் கால் வைக்க ஒவ்வாமல் தலைகீழாக நடந்து இறைவனை அடைந்தார். அம்மையாரை வரவேற்ற சிவபெருமான் அம்மையே அமர்க என்று கூறினார். மூலவரை பார்த்துட்டு வெளியே வந்தவொடனே நடராஜருக்கு இங்கே ஒரு தனி சன்னதி இருக்குங்க. இறைவனே அம்மையாரை அமர சொன்னதால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அம்மையார் மட்டும் நமக்கு அமர்ந்த நிலையில காட்சி தராங்க. அது மட்டுமின்றி இறைவன் மீது முதன் முதலாக பாடிய பெண் புலவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரோட பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அம்மையாருக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் நடனமாடுவதை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற வரத்தை காரைக்கால் அம்மையார் கேட்டார். சிவபெருமான் காரைக்கால் அம்மையாருக்கு அவ்வரத்தை அளித்து Tiruvalangadu அனுப்பி வைத்தார். பதிகம் என்பது பத்து பாடல்களின் தொகுப்பாகும். காரைக்கால் அம்மையார் இரண்டு பதிகங்களை பாடியுள்ளார். அதுவே முதன் முதலாக பாடப்பெற்ற பதிப்பங்களாகும். திருவலங்காட்டில் சிவபெருமான் நடனமாடியதை பாடியதால் திருவலங்காட்டு மூத்த திருப்பதிகம் என்று அழைக்கப்பட்டது. கைலாயத்தில் நடந்தது போல் திருவலங்காட்டிலும் தலைகீழாக தான் வந்து அடைந்தார் காரைக்கால் அம்மையார். இறைவன் தந்த வரத்தின்படி இன்றும் காரைக்கால் அம்மையார் சிவபெருமான் நடனம் ஆடுவதை பார்த்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. முதன் முதலில் மூத்த பதிக்கம் பாடியதால் Tamil இசையின் தாய் என்றும் அழைக்கப்படுகிறார். காரைக்கால் அம்மையார் சிவபெருமானுக்கு தயிர் சாதத்துடன் மாங்கனி வழங்கியதால் காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. உலகிலேயே மாங்கனி திருவிழா நடைபெறும் ஒரே ஊர் காரைக்கால் மட்டும்தான். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறிய மகிழ்ச்சியில் மாங்கனியை வாரி இறைக்கின்றனர். விழாவின் முடிவில் பக்தர்களுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்கப்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து இந்த இறைவனை வழிபட்டால் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கைங்க. மூலவர் சுற்றி நீங்கள் வலம் வரும்போது பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு உண்டான சிவலிங்கங்களை நீங்கள் பார்க்கலாங்க. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலை சோழர்களும் பாண்டியர்களும் விஜயநகர் பேரரசும் புதுப்பிச்சிருக்காங்க. கோயிலோட ஸ்தல விருட்சம் வந்து ஆலமரம்ங்க. இந்த ஸ்தல விருட்ச ஆலமரம் வந்து சுமார் ஒரு இரநூறு வருடம் பழமையானதுங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் பக்தர்கள் ஏற்றி வைத்த தீபத்திலிருந்து இந்த மரத்தோட காய்ந்த கிளைகள் மேலே பட்டு தீ பரவ ஆரம்பிச்சிடுச்சுங்க. தீ அணைப்பு துறையினர் இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த நிகழ்வுக்கு அப்புறமா இந்த மரம் வந்து உயிர் பெற்று இருப்பது வந்து ஒரு அதிசயம் தாங்க. இந்த நிகழ்வை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. பலா மரமும் தலவிருட்ச மரமாக கூறப்படுதுங்க. பங்குனி உத்திரம் மற்றும் மார்கழி திருவாதிரை என்றும் வருடத்துக்கு இரண்டு முறை ஊர்துவ தாண்டவமூர்த்தி வந்து உலா வருவாருங்க. மற்ற கோயில் மாதிரி தாங்க. மதியானம் பன்னெண்டு மணிக்கு நட சாத்தினாங்கன்னா மறுபடியும் நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. அதுக்கப்புறமா எட்டு மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு சிவபெருமான் பாடல் பெற்ற தலம் இருக்குங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஏர்லி மார்னிங் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம பார்த்த திருநன்ற ஊர், திருவள்ளூர், இந்த கோயில், இதுக்கு பக்கத்தில் இருக்க கோயில், இந்த நாலு கோயிலை நட சாத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துடலாங்க. பல சிறப்பான புகழ்பெற்ற கோயில்களில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.